வந்தார்கள் வலிமையானவர்கள், அறிவார்ந்தவர்கள். ஆனால் அன்று கொழுத்து பெருத்திருந்த திராவிட பூதங்கள் தின்று ஏப்பமிட்டது. இன்னைக்கு இந்த திராவிடம் இந்தியம் எல்லாம் வரலாற்றில் முதன் முதலாக ஒரு எதிரியை இன்றுதான் சந்திக்கிறது. இன்னைக்கு திரௌபதி முர்மு பழங்குடி மகள், அத்வானியும் மோடியும் நாற்காலி போட்டு உட்கார்ந்து இருக்கிறார்கள். அந்த மகள் கைகட்டி நிற்கிறார். இதாண்டா பெண்களுக்கு இவன் கொடுக்கிற மரியாதை. இவன் போடுற பாரத மாதாக்கு ஜே, இந்த புடுங்கின ஜே, அதான்டா அங்க அதான்டா. திமுக அப்படிப்பட்ட கட்சி. எதிர்கட்சியா இருக்கும்போது இந்தி தெரியாது போடா, ஆளுங்கட்சியா இருக்கும் இந்திக்காரனே வாடா, எதிர்கட்சியா இருக்கும்போது கோபேக் மோடி, ஆளுங்கட்சியானா welcome Modi. இந்த அயோக்கிய பேல்ட்ட மறுபடியும் அதிகாரத்தை கொடுக்க போறியா? இந்த பாரதிய ஜனதா காங்கிரஸ் தான் இந்த தமிழ்நாட்டுக்கு எதுக்கு? ஒரே ஒரு கேள்வி. ஒருத்தன் பதில் சொல்றான். இல்ல தம்பி அண்ணாமலையே சொல்லிட்டோம், இல்ல அவர் கூட இருக்க பெரிய பெரிய, எதற்காக பாரதிய ஜனதா தமிழ்நாட்டுக்கு, எதற்காக எங்கள் ஓட்டு உங்களுக்கு? ஒரே ஒரு காரணம் கொடு. இந்தியாவின் தேசிய மலரை நீ சின்னமா வச்சிருக்கங்கிற திமிர்ல தேர்தல் முடிஞ்சவன போடுறேன் வழக்கு. என் அன்பு தமிழ் மக்களை, அருமை சொந்தங்களை, குறிப்பா இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்கள், இந்த திமுகவுக்கு போட்டா தான் பாதுகாப்புன்னு நினைச்சா நீ அறுக்க போறவனே நம்புற ஆடு மாதிரி இருக்குது. செய்யாத.
மான உணர்வும் கொண்ட மக்களே, என்னுயிர் சொந்தங்களே, என் தாய் திருநாட்டை வலிமை மிகுந்த வளமையான தமிழ் சமூகமாக மாற்றி படைக்க காத்திருக்கிற என்னிலும் இளைய இளைய தலைமுறை புரட்சியாளர்களே, எனதன்பு தம்பி தங்கைகளே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பும் வணக்கமும். இங்கே தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது. மற்றவர்களுக்கு, நமக்கு போர் நடந்து கொண்டிருக்கிறது.
தமிழ் பேரினம் தன் இனத்திற்கான வரலாற்றை எழுதுவதற்கான வரலாற்றும் பெரு புரட்சி இந்த நிலத்திலே இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. இதுவரை நம் முன்னோர்கள் இப்படி ஒரு அரசியலை செய்ததில்லை. தொடங்கினார்கள், தொடரவில்லை. அவர்கள் ஆரம்பிக்கும் போது அவர் பிள்ளை seeman க்கு இருக்கிறது போல புறச்சூழல் அமையவில்லை. வந்தார்கள் வலிமையானவர்கள், அறிவார்ந்தவர்கள். ஆனால் அன்று கொழுத்து பெருத்திருந்த திராவிட பூதங்கள் தின்று ஏப்பமிட்டது. இன்னைக்கு இந்த திராவிடம் இந்தியம் எல்லாம் வரலாற்றில் முதன் முதலாக ஒரு எதிரியை இன்றுதான் சந்திக்கிறது. இன்றுதான்.
அதுவும் இவன் எவரை பயங்கரவாதி, தீவிரவாதி, பிரிவினைவாதி, செப்பரேட்டிஸ்ட் என்றெல்லாம் பழி சுமத்தினானோ அவன் மகன் நேருக்கு நேர் அரசியல் களத்திலே போர் எதிர்கொள்ள முடியவில்லை. எல்லா ஆயுதங்களையும் பறித்துக் கொண்டு நிற்கதையாக நிற்க வைத்து, ஆனாலும் போர், அறப்போர், அரசியல் போர், புரட்சிகர போர், மக்கள் ஜனநாயக போர். என் கட்சி தம்பி கொடுத்த பறைய பறையற தம்பி கொடுத்த ரத்தம் படையாச்சி உடல ஓடலையாடா? இஸ்லாமிய பிள்ளை கொடுத்த ரத்தம் இந்து உடல்களை ஓடலையாடா? நான் கொடுத்துட்டு வெளியில வந்துருவேன், டாக்டர் ஏத்திருப்பாரு, யாரு ரத்தம்ங்கன்னு கேட்டாடா படுத்த? கேட்டா படுத்த? யாரு மேல கீறி நாலு ரத்தம் ஒண்ணுதான், ஆக மொத்தம் நீ நானும் பத்து மாதம் தான். நம் தாத்தா பட்டுக்கோட்டை பாடியிருக்கான். உலகம் தழுவி நேசினவனா புதியதோர் உலகம் செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம், பொது உடைமை கொள்கை உலகெங்கும் சேர்ப்போம், புனிதமோடு அதை எங்கள் உயிரென்று காப்போம். எப்படி உலகெங்கும் போய் சேர்க்கும்டா. கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய். பாடல் யார்? உன்னுடைய தாத்தன்டா, புரட்சி பாவலன் பாவேந்தன் பாரதிதாசன். நீ ஏண்டா ஒரு குட்டைக்கில போய் சாதி சகதிக்குள்ள மத குழுமில் குட்டைக்கில போய் மூழ்கி கிடக்குற? மதத்தை காப்பாத்தி மயிரியாடா புடுங்க போற? என்னடா பண்ண போற? என்ன பண்ண போற? அதை கடந்து மனிதத்தை பாருடா, அதான்டா உலகத்திலே புனிதம். டேய், அதான்டா உலகத்திலே மண்புழு பத்திரிக்காடா, மண்புழு கையில தூக்க கூசும்டா, அருவருப்பா நெளியும்டா. அந்த அற்ப உயிர் இந்த மண்ணுக்கும் இந்த பூமிக்கும் செய்கிற பணியை உலகத்தில் எவனுமே செய்யலடா. நாற்பதனாயிரம் முறை தன் வாழ்நாளில் இந்த மண்ணை உழுகுதுடா. மேலே மண்ணை தின்று பூமிக்கு கீழே கழுவி போடும், கீழே தின்னும் மேலே கழுவி போடும். நாற்பதனாயிரம் முறைகள் ஒரு மண்புழு இந்த மண்ணுக்கு உழைக்குது. அவன் உழவனின் நண்பன்கிறான். அந்த மண்புழு கூட மானுட வாழ்க்கைக்கு பயன்படும். சாதியும் மதமும் ஒரு மயிருக்கும் பயன்படும். நீ இன்னும் சாதி பார்த்து ஓட்டு போடுறது, மதம் பார்த்து ஓட்டு போடுறது, செத்து போ, நாசமா போ, ஒண்ணு விளங்கு, ஒண்ணு விளங்கு. உன்னிடத்தில் நான் உன் உடன் பிறந்தவன் கேட்கிறேன், முதலில் தோன்றியது மொழி இனமா சாதி மதமா? உலகில் முதலில் தோன்றியது மொழி. மனிதனின் உழைப்பிலிருந்து முதலில் தோன்றியது மொழி. அந்த மொழியை பேசக்கூடிய மக்களின் கூட்டம் இனம். மிக மிக பின்னாடி இடை இரண்டாயிரம் ஆண்டுகள் மூவாயிரம் ஆண்டுகளை தொடுகிறது பௌத்தம். அதற்கு பிறகு கிறிஸ்தவம், இஸ்லாம். இந்த மதங்கள் எப்போது? இப்போது. ஆனால் நீ யார்? ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு முத்த தொல்குடி சமூகம் தமிழன் என்கிற தேசிய இனம். இந்த தேர்தலிலே என் அரும் பிள்ளைகளே, என் அருமை சொந்தங்களே, நீங்கள் மொழி இனமாக நிற்கப் போகிறீர்களா, இல்லை சாதி மதமாக நின்று தேர்தலை எதிர்கொள்ளப் போகிறீர்களா? சாதிதான் மதம்தான் என்றால் எங்களை மறந்து விடுங்கள், ஒரு ஓட்டு கூட எங்களுக்கு போட்டு விடாதீர்கள்.
இந்த நிலத்தை விட்டு நீ கேரளா சென்றால் நீ யார்? இந்த நிலத்தை விட்டு ஆந்திரா கர்நாடகா சென்றால் நீ யார்? இந்த நாட்டை விட்டு இந்திய துணைக்கண்டத்தை விட்டு வேற எந்த நாட்டுக்கு சென்றாலும் நீ யார்? உலகில் நீ எங்கு சென்றாலும் தமிழன். நீ ஆஸ்திரேலியா போய் ஐ ஆம் இஸ்லாம், ஐ ஆம் கிறிஸ்டின், ஐ ஆம் இந்து என்றால் போடா மண்டு என்று தூக்கி ஏதாவது மென்டல் ஹாஸ்பிட்டல் சேர்த்து விட்டு போவான். உலகில் எந்த நாட்டிலும் எவனும் தன்னை அறிமுகம் செய்யும் போது ஐ ஆம் பிரிட்டன் கிடையாது, ஐ ஆம் பிரிட்டிஷ் கிடையாது, ஐ ஆம் இங்கிலீஷ், ஐ ஆம் பிரான்ஸ் கிடையாது, ஐ ஆம் பிரெஞ்சு. தன் மொழியில்தான் தன்னை அறிமுகப்படுத்துவான். நீனும் பெருமிதத்தோடும் திமிரோடும் சொல், ஐ ஆம் தமிழன், ஐ ஆம் தமிழ் என்று சொல். நான் தமிழன் என்று சொல். ஏய், ராவண வேஷம் போட்டு யாராவது பிச்சை எடுத்து பார்த்திருக்கியாடா இந்த நாட்டுல? ஏடா ஏண்டா அவன் மான தமிழ் மறவனடா. ஆனா ராமர் வேஷம் போட்டு தினம் தெருவுல பிச்சை எடுக்கிறான் பாரு. இவ்வளவுதான்டா ராமருக்கு இவங்க வச்சிருக்க மரியாதை. ராமருக்கு இவங்க வச்சிருக்க மரியாதை இவ்வளவுதான். தம்பி, கஷ்டப்படுகிற மக்களின் கடைசி புகலிடம் கடவுள். அயோக்கிய அரசியல்வாதிகளுக்கு கடைசி புகலிடம் காசு. காசை கொடுத்து ஓட்டு வாங்கி விடலாம் என்கிற மிதப்பில் திமிரில் இருக்கிறான். விடாதே. ஒவ்வொருவனும் புரட்சியாளனாக மாறு, புரட்சியாளனாக மாறு. காசு திருட வந்தவன் திருடன் மட்டுமல்ல, ஓட்டுக்கு காசு கொடுக்க வந்தவனும் திருடன். விரட்டி விரட்டி அடிக்கிறாயோ அன்னைக்குத்தான் இந்த நாட்டுக்கு விடிவு வரும். உன் வீட்டில் காசை திருட வந்தால் விரட்டி அடிப்பையில அடி. காசை கொடுக்க வந்தால் இப்போது திருடவில்லை, முன்பு திருடியவன் இப்போது கொடுக்க வருகிறான், விடாத. ஐநூறு ரூபாயை கொடுத்து விட்டு ஐநூறு கோடி கொள்ளையடிப்பான், கொள்ளையடிப்பான். இந்த நாட்டில் ஒரு நேர்மையாளர் ஒரு நேர்மையாளர் வந்திருக்கார், ஐபிஎஸ் அதிகாரி. அவரே ஒரே ஆளே போராடி இந்திய நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த மாதிரியே பேசிட்டு இருப்பார். சொந்த மாநில மக்களில் பலாயிரக்கணக்கான இஸ்லாமிய மக்களை கொன்று குவித்த கூட்டம் நம் கண்முன்னே இப்போது குஜராத் கலவரத்தை ஆதரித்து பேசியவர்கள் திமுக. காரணம் பதவி, பதவி ராஜா, பதவி, அரசியல், அரசியல், பதவி. வாஜ்பாய் அமைச்சகத்திலே பங்கேற்றிருந்த இவர்கள் குஜராத் கலவரத்தை நியாயப்படுத்தி பேசினார்கள். எதிர்த்து பேசிய காங்கிரஸை எதிர்த்து பேசினார்கள். எப்படி? நீங்கள் இந்திரா காந்தி மரணத்தப்போ பஞ்சாபிலும் டெல்லியிலும் நடத்திய சீக்கிய மக்களுக்கு எதிரான கலவரத்தை நாங்கள் பேசுவோம் என்று பேசினார்கள். என்ன போட்டு பாரு, நான் எடுத்து வெளியிட்டுருவேன் காணொலி ஆவணத்தை, அவ்வளவு அழிச்சிட்டாங்க. வெளியிடுறதுக்கு தேடினேன், கிடைக்கல, ஒழிச்சிட்டாங்க. ஏன்னா அதிகாரம் அவன்கிட்ட இருந்தது இல்ல.
இப்ப வச்சுக்க, இப்ப முன்னாடி மணிப்பூர் கலவரம். ஏன் மணிப்பூரில் கலவரம்? ஏன்? டேய், மலை முகடுகள்ல வாழ்ந்த பழங்குடி மக்கள் அவன் பூரா கிறிஸ்தவத்தை தள்ளிவிட்டான். கீழே சமதளத்துல இருந்த உயர் சாதி இந்துக்கள் எல்லாம் பிஜேபி ஆர்எஸ்எஸ். அவனுக்கு கொடுக்கப்பட்ட இடஒதுக்கீடு இவனுக்கும் கொடுக்கணும். இங்க வருதுல பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடு மாதிரி அங்க இவங்க எவ்வளவு பெரிய பித்தலாட்டக்காங்க பாரு. முன்னேறிய சமூகத்தினர். சமூகம் எப்படா, சாதி எப்படா முன்னேறும்? உலகத்துல இந்த மாதிரி அறிவாளிகளை நீ எங்கேயாவது பாத்திருக்கியா? சாதி எப்படா முன்னேறும்? சரி, அந்த வெண்ணதான் முன்னேறிச்சுல, அப்புறம் என்ன வெண்ணைக்கு அவனுக்கு இடஒதுக்கீடு? பதில் இல்ல. முன்னேறிய வகுப்பினர், முன்னேறிய சாதியினர், அவர் தான் முன்னேறிட்டார்ல, அப்புறம் அதுக்கு இடஒதுக்கீடு? அவர் முன்னேறல, பின்தங்கிட்டார். அப்ப இங்க வா, என்னோட வா, என்னோட சேர்ந்து பிச்சை எடு, இங்க வா, இப்ப பிசி எம்பிசிக்கு வா. இல்ல நான் எப்சில தான் இருப்பேன், நான் எப்சி, நான் உயர்ந்த சாதி. அப்ப அங்கே இருந்து நக்கிக்கிட்டு அங்கே இரு. இங்க எதுக்கு வர, எதுக்கு வர? நான் உச்சாணி கொம்புல தான் இருப்பேன், நீங்க ஏறி வந்து ஊட்டி விடுங்க. ஏ இறங்கி வாடா, உன்னை அடிமரத்துக்கு வா, இல்ல கீழே வா, நான் அங்கேதான் இருப்பேன், நான் அங்கேதான் இருப்பேன். அங்கே இருந்து சா என்னடா நாடுது? இடஒதுக்கீடு முறை ஏன் வந்தது அதுவே தெரியாத உனக்கிட்ட போய் என்ன பேசுறது? எதன் அடிப்படையில் கல்வி, வேலை வாய்ப்பு, அரசியல் அதிகாரம் எனக்கு மறுக்கப்பட்டதோ அதே அடிப்படையில் எனக்கு அதை திருப்பி கிடைக்க பெறணும். அதான்டா கோட்டா, அதான் ரிசர்வேஷன், அதான்டா இடஒதுக்கீடு. பைத்தியக்கார seeman இந்த தெருவுல போக கூடாது. ஏன்? ஏழை என்பதற்காக அல்ல, நான் இழி சாதி இழிமகன், தீண்ட தகாதவன் என்பதாலேயே. நான் இன்று ஏழை, பொருளாதார அளவுகோல் மாறிவிடும், நாளை அதானி அம்பானியாக ஆகலாம். ஆனால் இன்று நான் பறையன், நான் இந்த நாட்டின் முதல் குடிமகன் ஆனாலும் என் மீது சுமத்தப்பட்ட இழிவு போகல. சான்று ராம்நாத் கோவிந்த், நாட்டின் முதல் குடிமகன், பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா. கோயிலுக்கு போய் வழிவிட முடியல, ஓரத்துல மரத்து நிழல்ல உட்கார்ந்து ஆகவள சாமி மட்டும் போயிட்டார். பாத்துக்க பாத்துக்க. இன்னைக்கு திரௌபதி முர்மு பழங்குடி மகள், அத்வானியும் மோடியும் நாற்காலி போட்டு உட்கார்ந்து இருக்கிறார்கள். அந்த மகள் கைகட்டி நிற்கிறார். இதாண்டா பெண்களுக்கு இவன் கொடுக்கிற மரியாதை. இவன் போடுற பாரத மாதாவுக்கு ஜே, இந்த புடுங்கின ஜே, அதான்டா அங்க அதான்டா பாருடா, நாட்டின் முதல் குடிமகன் நிக்கிறா, ரெண்டு ஆம்பளை உயர் சாதி இந்து உட்கார்ந்துருக்காண்டா. இதாண்டா இவன் சமத்துவம், சகோதரத்துவம், வெங்காயம் எல்லாம். நீ மறுபடியும் நாட்டை கொடுக்க போறியா? கொடுக்க போறியா? இந்தவா அண்ணன் சத்தியம் பேசுறேன், சத்தியத்தின் மகன்.
இன்னும் ஒரு தடவை அவன்கிட்ட கொடுத்தா ஒன்றரை கோடி பேர் வட இந்தியா வந்துட்டான். இன்னும் ஒன்றரை கோடி பேர் வருவான். வந்து இங்க வார், இங்க வார். இந்தியை திணித்தார்கள், எதிர்த்தோம். இப்ப இந்திக்கார திணிக்கிறான். திமுக அப்படிப்பட்ட கட்சி. எதிர்கட்சியா இருக்கும்போது இந்தி தெரியாது போடா, ஆளுங்கட்சியா இருக்கும் இந்திக்காரனே வாடா, எதிர்கட்சியா இருக்கும்போது கோபேக் மோடி, ஆளுங்கட்சியானா welcome Modi. இந்த அயோக்கிய பேல்ட்ட மறுபடியும் அதிகாரத்தை கொடுத்து போறியா? இவங்களை நம்பி நிக்க போற இவன் பிஜேபி எதிர்ப்பானா? ம் எதிர்ப்பானா? நாங்கள் பிஜேபி கால் உண்ட விட மாட்டோம். நீ கிழிப்ப. அவன் எங்க ஆள் உண்றான்? நீ தான் தோல்ல தூக்கிட்டு வர்றியே. அவன் எங்க ஆள் உண்றான்? அவன் எங்க கால் உண்றான்? எதுக்கு கால் உண்றான்? ரொம்ப பண்ணிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்க, அருணாச்சல பிரதேசம் என்னதுன்ட்டான் சீனா. நான் என் குடும்பத்தோட கூட்டிட்டு போயிட்டு அருணாச்சல பிரதேசம் வழியா சீனாக்குள்ள போயிருவேன். அவன் எனக்கு பாஸ்போர்ட் விசாலாம் கேட்கல. ஏன்னா இவன் தரமாட்டான் பாஸ்போர்ட்டை. என் பாஸ்போர்ட்டை அவன் சும்மா வாண்டுறான். நான் மட்டும் போயிருவேன். நீ என்னத்தையே பண்ணிட்டு போ. இந்திக்காரன் கடை பொண்ணு கட்டி கொடுத்து பொண்ணு எடுத்துக்கிட்டு இதே மாதிரி ஷாத் மேகா இந்தியா மே ஷாவர் நேஷன் என்கிட்ட நக்கிட்டு கடை. எனக்கு ஒரு மயிரும் இல்லை. ஏ மோடி வர்றத போய் உட்கார்ந்து கூட்டத்தில் விசில் அடிச்சிருக்கா நீ நீயாடா? பூரா இந்தியக்காரர், இந்திக்கார போய். அம்மா வானதி சீனிவாசன் ஜெயிச்சது உன் ஓட்டலடா. Kovai தெற்குல ஜெயிச்சது இருபதாயிரம் ஓட்டு அம்பட்டு மாடா இந்த இந்திக்கார பையன். பான் பராக் பீடா ஹே, சோன் பப்படி சொட்டு ஹே, அதெல்லாம் நீங்க இன்னும் இல்லை. அதிகமா இந்த நாட்டுல கஞ்சா அபின் கொக்கைன் புழங்குறது காணாத அவன் தான்டா, அவன் தான். என் தம்பி துறை அவன் பக்கத்து பக்கத்து ஜெயில இருந்துக்கிறாங்க. என்னடா பண்ணீங்கன்னு, காலையில பொட்டா போடும் சார், ராத்திரியில கஞ்சா விற்கும் சார். அதான் நான் நான் சொல்றதை நீ சிரிச்சுக்கிட்டு இருக்க. ஒரு நாள் உன்னைய விரட்டி விரட்டி அடிக்கும் போது அங்க சிங்களனை எதிர்த்து சண்டை போட ஒரு வீர மகன் இருந்தான். இங்க உன் அண்ணன் இருக்கேன். உடல்ல வலிமை இருக்கும் போது இந்த அதிகாரத்தை கொடுத்துரு. நீ திட்டமிட்டு உழைப்பிலிருந்து வெளியேற்றப்பட்டாய். இந்த வட இந்தியர் வருகையை, இந்த நில ஆக்கிரமிப்பை, அவர்களுக்கு வாக்குரிமை கொடுப்பதை தம்பி அண்ணாமலை எப்படி பார்க்கிறார் சொல்ல சொல்லுவா. எப்படி மணிப்பூர் கலவரம் ஏன் வந்தது? உங்கள் கருத்து என்ன mister I P S? What is your opinion? What about opinion? உங்க கருத்து என்ன? ரெண்டு பெண்களை கற்பழித்து வன்புணர்வு செய்து தீ வச்சு கொளுத்தினார்களே, அதிலே உங்கள் கருத்து, கரிசனை, கருணை ஏதாவது? ஆனாலும் பாரத மாதா கட்சி கதற கதற கற்பழிச்சு கொள்வார்கள். கைது செய்து கூட்டி போகும்போது பாரத மாதா கட்சி, பாரத மாதா கட்சி. ஏன் மாதா சிக்கலை இல்லைன்னா கற்பழிச்சு கதற கதற கற்பழிச்சு கொண்டிருப்பாங்க. எப்படிப்பட்ட ஆளுன்னு நினைக்கிறீங்க நீங்க? ஏ அதானி காசு ஒண்ணு இல்ல, அம்புட்டு மோடி காசுன்னு பேசிட்டாருங்க அரவிந்த் கெஜ்ரிவால் சட்டசபையில, டெல்லி அசம்பிளியில பேசிட்டாப்படி. அம்புட்டு மோடி காசுங்க, மோடியோட இன்வெஸ்ட்மெண்ட்னு பேசிட்டாப்படி. தூக்கி குறவலையை நெரிச்சு உள்ளதுக்கு இஷ்டம். அந்த ஆளு புதுசு ஜெயிலுக்கு பயப்படுறான். என்னைய தூக்கிட்டு வச்சா அத்தா வட்டான்னு போவேனா. பொறுக்கிகள், மொள்ளமாரிகள், திருடர்கள், அயோக்கியர்களை சிறை சிதைக்கும். என்னை போல போராளிகளை சிதை சிறை சிதுக்கும்.
படித்து படித்து குறிப்புகளை எடுத்து எடுத்து வாசித்து வாசித்து சுவாசித்து வெளியே வரும்போது இன்னும் இன்னும் பல மடங்கு வீரியமாக வந்து பாய்வோம். நீ ஒன்னும் செய்ய முடியாது. ஒண்ணு கருத்து. நான் ஒண்ணு கேட்கிறேன், நீங்க எல்லாம் இல்ல யாரும் இல்ல, ஒண்ணுக்கு ஒண்ணு அண்ணன் தம்பி அக்கா தங்கி தம்பியா நின்னு பேசுவோம், தங்கச்சி எல்லாம் அண்ணன் தங்கச்சி எல்லாம். இந்த பாரதிய ஜனதா காங்கிரஸ் இந்த தமிழ்நாட்டுக்கு எதுக்கு? ஒரே ஒரு கேள்வி, ஒருத்தன் பதில் சொல்றான். இல்ல தம்பி அண்ணாமலையே சொல்லிட்டோம், இல்ல அவர் கூட இருக்க பெரிய பெரிய, எதற்காக பாரதிய ஜனதா தமிழ்நாட்டுக்கு, எதற்காக எங்கள் ஓட்டு உங்களுக்கு? ஒரே ஒரு காரணம், ஒரு single reason, any one reason, ஒரே ஒரு காரணம் சொல்லி. பத்தாண்டு காலம் இந்த பாரத நாட்டை ஆண்டதில்லை, ஒரு நல்லது நாட்டு மக்களுக்கு நீங்க செஞ்சது. உங்களை மாதிரி ஆளு யாராவது இருக்காங்க? மாட்டுக்கறி திண்டார்கள் என்று அடித்து கொண்டீர்கள். ட்ரம்புக்கு எதற்காக ஏழு வகை மாட்டுக்கறி, ஏழு வெரைட்டி, ஏழு வகையில் சமைச்சு வச்சு ஊட்டினீர்கள்? எஜமானுக்குன்னா ஒரு ஒரு விசுவாசம், ஏழை எளிய மக்கள்னா ஒரு இது கொடுமை. என்ன ஏதாவது சொல்ல சொல்லு பாப்போம். சரி விடு. காவிரி நதிநீரில் உன்னுடைய நிலைப்பாடு என்ன? காங்கிரசின் நிலைப்பாடு, ஒரு சொட்டு தண்ணி தர முடியாது தமிழர்களுக்கு, சொட்டு தர முடியாதுன்னு சொன்ன கட்சிக்கு ஓட்டு கேட்டு வெள்ள வச்ச பெருந்தகை ஐயா stalin. ஒரு சொட்டு தண்ணி தர முடியாது என்ற உடனேயே உன்னோட தேர்தல் கூட்டுமில்லை, உனக்கு ஒரு சீட்டுமில்லைன்னு சொல்லியிருந்தால் நீ மானமிக்க தலைவன், தமிழ்நாட்டின் முதல்வன். இல்ல பத்து சீட்டு பத்து சீட்டு இதுக்கு நீ ஓட்டு போட்ட உண்மையிலேயே உன் பிறப்ப சந்தேகம் பண்ணும். நல்ல தமிழ் தாய்க்கும் தமிழ் தகப்பனுக்கும் பிறந்தியா? மான தமிழச்சி மாறலதான் பால் குடிச்சு வளர்ந்தியா? தன்மானம் இனமானம்லாம் உனக்கு இருக்கா? ஒரு சொட்டு தமிழ்நாட்டுக்கு தர முடியாது, தருவதற்கு நாங்கள் என்ன முட்டாளா என்று கேட்டபோது நீ அவனுக்கு ஓட்டு போட்டினா உண்மையிலே நீ முட்டாள் தான். அதை கவனத்தில் வச்சுக்கிட்டு நீ வேலை செய்யணும். எதற்காக காங்கிரஸ் தமிழர் நாட்டுக்கு, எதற்காக பாரதிய ஜனதா? ஒரே ஒரு காரணம், ஒரு காரணம் சொல்லு. ஏன் என் ஓட்டு? காவிரியிலே தண்ணி தர முடியாது, இது காங்கிரஸ். இங்க இருக்கிற காங்கிரசின் நிலைப்பாடு. ஒரு சொட்டு தண்ணி தர முடியாது, பாரதிய ஜனதாவின் கருத்து. மேகதாதில் அணை கட்டியே தீர்வோம், காங்கிரஸ். பாரதிய ஜனதாவின் கருத்து. மத்திய நீர்வளத்துறை அமைச்சர் பாரதிய ஜனதாவின் அமைச்சர், மேகதாதில் அணை கட்டியே தீர வேண்டும், இதில் தம்பி அண்ணாமலையின் கருத்து என்ன இருக்கு? எதற்காக நீ என் மொழி செத்து விட்டது மீட்க வருவீர்களா? வழக்காடு மன்றத்தில் என் தாய்மொழியில் வழக்காட முடியவில்லை, உரிமையை பெற்றுத் தருவீர்களா? வழிபாட்டு தலங்களில் என் இறைக்கு முன்பே என் தாய்மொழியில் என் மந்திரத்தை ஓத முடியவில்லை. தேவாரகம், திருவாசகம், திருப்புகழ், பன்னிரு திருமறைகளை பாட முடியவில்லை. ஆண்டாள் அவள் பாடிய பாசுரத்தையே ஆண்டாள் கோயிலிலே பாட முடியவில்லை. உரிமை கிடைக்குமா?
இந்திய நாடாளுமன்றத்துக்குள் என்னரும் தமிழ் மொழியில் பேசுகிற வாய்ப்பில்லை. ஏன்? தமிழ் ஆட்சி மொழியாக இல்லை. சின்ன சின்ன நாடு, சிங்கப்பூர், சுவிஸ், இலங்கை இல்ல நாடுகள்லாம் பல மொழிகளை ஆட்சி மொழியாக வைத்திருக்கு. இருபத்தி ரெண்டு மொழிகள் இருந்தால் என்ன இந்தியாவில் என்ன கெட்டு போகும்? இந்த ஐந்து ஆண்டு மோடிக்கு ஆட்சி கொடுத்து என்ன நடக்கும்? இருபத்தி ரெண்டு மாநிலங்களை ஆண்டது பாரதிய ஜனதா. இவ்வளவு பெரிய துணைக்கண்டத்தை ஆண்டது பாரதிய ஜனதா. பத்தாண்டுகள் பஞ்ச பரதேச நாடாக மாற்றியது தவிர என்ன சாதித்தீர்கள்? விடுதலை பெற்ற இந்தியா எழுபது ஆண்டுகளாக மின்சாரமே போய் சேராத பல ஆயிரம் கிராமங்கள். நான் இல்ல பேசியது, ஐயா மோடி. மின்சாரமே போய்ச்சாத கிராமங்கள் எப்படி மின்னணு பரிமாற்றத்துக்கு வருவார்? செல்போன் டிரான்சாக்சனுக்கு எப்படி வருவார்? கேஸ் இல்லா பணம் இல்லா பரிவர்த்தனைக்கு எப்படி வருவார்? எப்படி உங்களை எந்த கணக்குல சேர்க்கிறது? எப்படி வருவார்? கேஷ்லெஸ் எக்கனாமிக்கு வந்த நீங்கள் ஏன் சிம்பிள் செலக்ஷன் எல்லாத்துக்கும் அமெரிக்கா அமெரிக்கா மாதிரி காட்டுற நீங்கள் ஏன் அமெரிக்கா மாதிரி எண் முறைக்கு நம்பர் முறைக்கு வரல? வா என்னோட மோது வா, எனக்கு நூத்தி ஒண்ணு, உனக்கு இருநூத்தி ஒண்ணு, அவருக்கு ஐநூத்தி ஒண்ணு கொடு பாப்போம், கொடு. இந்தியாவின் தேசிய மலரை நீ சின்னமா வச்சிருக்கங்கிற திமிரில் தேர்தல் முடிஞ்சவன போடுறேன் வழக்கு. தேசிய மலரை, ஒரு நாட்டின் தேசிய மலரை ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு எப்படி சிம்பிளா கொடுத்த? அதை எடு. முடியாது அப்படின்னா தேசிய விலங்கு இருக்குல்ல, நேஷனல் அனிமல், அதை எனக்கு கொடு. எப்படியே எப்படி போடுறான் பாரு. யாரோட ஆள் நினைச்ச நீ என்னைய? யாரோட ஆள் நினைச்ச நீ? தேசிய மலரை எடு, இல்லைன்னா தேசிய மலர் அவருக்கு சின்னமா இருக்குன்னா அவர் தேசிய மலரா காலிஃபிளவரா அறிவிச்சு விடு, இல்ல கத்திரிக்காய் மலரை கூட அறிவிச்சு விடு. தாமரை தேசிய மலர்னா அது கூட மரியாதையை கொடு, எடுத்துரு. காந்தியவே படத்திலிருந்து எடுத்துருன்ற, பணத்திலிருந்து எடுத்துரு. தயவு செய்து நாட்டு மக்களின் மனத்தில் இடத்தை கொடுத்து விட்டு பணத்திலிருந்து எடுத்து விட்டு காந்திக்கு. ஏன்? விபச்சாரத்தை வெறுத்தார், அதுக்கு துணை போறார் சிரிச்சுக்கிட்டே. ஊழல் லஞ்சத்தை வெறுத்தார், அதுக்கு துணை போறார் சிரிச்சுக்கிட்டே. சாராயத்தை மதுவை வெறுத்தார், அதுக்கு அவர் தான் குவார்டர் ஆஃபுக்கெல்லாம் கூடவே போறார். தயவு செய்து எடுத்துரு, எடுத்துரு, தயவு செய்து எடுத்துரு. நீ நேர்மையான ஆட்சியாளன்லாம் நீ என்னத்தையோ போடு. ஐயா மோடி படத்தை கூட போட்டுக்க, அவர் படத்தை எடுத்து, அவர் படத்தை போடு, பொருத்தமா இருக்கும். அவர் படத்தை போடு. காந்தி படத்தை விட்டுப்பா, நல்லா இருப்பப்பா. காந்தியை இதை விட கேவலப்படுத்த முடியாதுப்பா. ஐயா இந்திய நாட்டின் அடையாளமா அயல்நாடு போன காந்தி அண்ணல் அம்பேத்கர் தான் இருக்கிறாங்க. தயவு செய்து விட்டு எடுத்துரு, உன்னை கும்பிடுறேன், எடுத்துரு, எடுத்துரு. இல்லைன்னா அதுக்கு ஒரு வழக்கு போடணும். என்கிட்ட காசு இல்லை, மணி நையே.
கேஷ் நகி. ஏன் நான் போய் வழக்கு போட்டு தயவு செய்து பணத்திலிருந்து காந்தி எடுத்துட்டு என்னத்தையாவது போட்டு விடு. இந்தியாவின் பிரதமராக முடிகிறது மோடியால். குஜராத்தை தாண்டி, குஜராத்தை தாண்டி கர்நாடகால அல்லது ஆந்திரால அல்லது பீகார்ல அல்லது மேற்கு வங்கத்துல முதலமைச்சரா நின்று வென்ற சொல்றா பாப்போம். இந்த நாட்டை ஆண்ட பிரதமர் ஒரு ஸ்டேட்டுக்கு முதலமைச்சரா சொல்றான், வாய்ப்பு இல்லை. இப்ப தெரியுதா எது ஏன் எதனால தமிழ் தேசியம்னு? தமிழ் தேசியம்னு என்னன்னு தெரியுதா ராஜா? காவிரியில் தமிழர்களுக்குரிய நதி நீர் பிரித்து கொடுக்கப்படும் என்றால் இந்திய தேசியம் இருக்கும். தமிழர்களுக்கு ஒரு சொட்டு தண்ணி தர முடியாது என்று சொல்லுகிற அந்த நொடியில் இந்திய தேசியம் இறந்து தமிழ் தேசியம் பிறக்கும். திராவிடனே ஆயிரம் ஏக்கர், ரெண்டாயிரம் ஏக்கர், மூவாயிரம் ஏக்கர்னு இந்த மண்ணின் மக்களின் வாக்கை பெற்று அதிகாரத்திற்கு வந்தவனே நிலத்தை பறிக்கிறான். அவனுக்கு என்ன தெரியும்? உன் மொழி புரியுமா? உன் வழி புரியுமா? உன் வரலாறு தெரியுமா? எப்படி உனக்கு வழிகாட்டுவான்? எப்படி வழிகாட்டுவான்? உன் மொழி தெரியாதவன் உனக்கு இறைவனா இருக்க முடியாது. உன் வழி உணராதவன் உனக்கு தலைவனா இருக்க முடியாது. உன் இன வரலாறு தெரியாதவன் உனக்கு வழிகாட்ட முடியாது. நீ எப்படி அவன் ஒப்படைப்ப? விரட்டி அடி, ஒரு ஓட்டு உனக்கு இல்ல போடா அப்படின்னு. நீ எங்க இந்தியாவை எந்த பக்கம் வேணாலும் ஆண்டுக்க, ஏன் நாட்டுக்குள்ள நோ என்ட்ரி, போ, போயிட்டே இருந்து. நீ என்னத்த நான் புதுசா பண்ண போறேன்? அவன் நீட்டை கொண்டு வந்தவன் அறிவன், நீட்டை விதவன யாரு? பெத்து போட்டு பேர் வச்சது காங்கிரஸ் திமுக. அதுக்கு போன் விட்டு ஆர்லிஸ் கொடுத்து வளர்க்கறது இந்த பிஜேபி. இவருக்கு எதுக்கு ஓட்டு போட போற? நான் எனக்கு போட்டுன்னு சொல்லியே, இவனுக்கு போட்டாதேன்னு தான் சொல்றேன். அப்ப என்ன நம்ம பேசாம குவாட்டர் போட்டு வீட்டுல படுத்துறா, போடா போட்டு என்னத்த பண்ண போற? போ போ, ஏதோ தேட்டர் வீட்டுல நல்லா படம் படம் போய் பாரு, போ போப்பா, இல்ல போ, இல்ல இங்க தேர்தல கர்நாடகாவிலே படுத்துக்க, இல்ல ஆந்திராவிலே படுத்துக்க, போ, நிம்மதியா இரு. இவங்களுக்கு போட்டாத போட்டாத சாமி, போட்டாத. நான் உனக்கு சொல்றேன் கேட்டுக்க. இவன் எப்படிப்பட்ட ஆளுங்க பாரு. என் அன்பு தமிழ் மக்களை, அருமை சொந்தங்களை, குறிப்பா இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்கள், இந்த திமுகவுக்கு போட்டா தான் பாதுகாப்புன்னு நினைச்சா நீ அறுக்க போறவனே நம்புற ஆடு மாதிரி இருக்குது. எனக்கு செய்யாத. நான் யாரு தெரியுமா? இந்த பிள்ளைகள் யாரு தெரியுமா உனக்கு? ஒரு அம்மா ஊரை காலி பண்ணிட்டு போகுது, மூட்டை முடிச்ச தூக்கிட்டு போகுது. தூக்கிட்டு போகும்போது திட்டிக்கிட்டே போகுது, பெரிய சுமை, அதை சுமக்க முடியாம போகும்போது ஒருவர் வர்றாரு. வந்தா, தாயே இந்த தூக்க முடியாத பெரும் சுமையை நீ தூக்கிட்டு போறியே, அதை கொடு, நீ எங்க போறீங்களோ அது வரை நான் கொண்டு வந்து தர்றேன் அப்படின்னு. அப்படியாப்பா இந்தாப்பா அப்படின்னு கொடுத்துட்டு, எங்க தாய் போறீங்க? நான் இந்த ஊரை காலி பண்ணிட்டு வேற ஊருக்கு போறேன். நான் இந்த வழிபாட்டை சார்ந்தவன், இந்த பண்பாட்டை சார்ந்தவன். இங்க முகமதுன்னு ஒரு பையன் வந்திருக்கான், எல்லாரையும் இஸ்லாத்தா மாத்திக்கிட்டு இருக்கான். நான் மாறிடக்கூடாதுல்ல, அதுக்காக காலி பண்ணி போய்கிட்டு இருக்கேன்ப்பா. அவன் சொன்னா நாங்க கேட்டுருவோமா, நான் நம்பிடுவோமா? அவன் இவனாக்கும் அவனாக்குன்னு திட்டிக்கிட்டு போயிட்டே இருக்கு. பல கிலோமீட்டர் நடந்து போய், ஆப்பா இதாப்பா நான் வர வேண்டிய ஊரு, குடு அந்த சுமையன்னு வாங்கிட்டு வாங்கிட்டு சரிதாயே நான் போயிட்டு வரேன். ஏப்பா இவ்வளவு தூரம் தூக்கிட்டு வந்த இந்த காசு கூலி வச்சுக்கணும். அம்மா தாய்க்கு செய்யறது மகன் செய்யற கடமைக்கு காசு வாங்க கூடாதம்மா, இது என் கடமை, நான் போயிட்டு வரேன் தாயி அப்படின்னு. அவ்வளவு தூரம் போயிட்டாரு. கூப்பிட்டு, ஏப்பா இங்க வா, இவ்வளவு தூரம் உதவி செஞ்சு நீ உன் பேரை கூட சொல்லாம போற. அம்மா நீங்க வரும்போதெல்லாம் ஒருத்தர் திட்டிட்டு வந்தீங்களா அம்மா, அந்த மம்மது நான் தான் அம்மா, அவன் நான் தான். அன்னைக்கு முடிவு பண்ண அந்த தாய், இந்த மகனா இந்த மக்கள் கூட்டத்தை தவறா வழி நடத்திடுவான்னு அன்னைக்கு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார் அந்த அம்மா. அதுபோல இந்த மகன் உங்களை தவறா வழி நடத்துவேன் என்று நினைத்தால் எனக்கு ஓட்டு போடாத. நான் நபிகளை போல இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் செயலால் அன்பால் பேர் அன்பால் உங்களை வெல்வேன் என்று நினைத்தால் எனக்கும் என் பிள்ளைகளுக்கும் மாய்க்கு சின்னத்திலே வாக்கை செலுத்தி வெற்றி பெற செய்யுங்கள். இங்கே Kovai நாடாளுமன்ற தொகுதியிலே ஆக சிறந்த ஒரு பெண்மகளை, என் அன்பு தங்கையை கலாமணி ஜெகநாதன் அவர்களை நிறுத்தியிருக்கிறேன், உணவியல் வல்லுநர். பொள்ளாச்சியிலே என் அன்பு தம்பி மருத்துவர் சுரேஷ்குமார் அவர்களை நிறுத்தியிருக்கிறேன், ஆக சிறந்த களப்பணியாளன் என் அன்பு தம்பியும் தங்கையும். ஏன் மருத்துவருக்கு இடம் கொடுத்தேன்? நோய்க்கு மருந்து கொடுக்க அல்ல, நோயாளியை உருவாகாத சமூகத்தை உருவாக்க. ஏன் உணவியல் வல்லுநருக்கு இடம் கொடுத்தோம்? நஞ்சில்லாத உணவு, உணவே மருந்து என்பதை என் மக்களுக்கு உணர்த்துவதற்கு. உட்காருங்கப்பா. அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள், என் தம்பி தங்கைகள், இதை புரிந்து கொண்டு இந்த தேர்தலிலே வாக்கு செலுத்த வேண்டும்.